ஹலோ குட்டீஸ், welcome back to Kiki Butter Kids Stories Tamil. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி சொல்ல போறேன். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான கதை. இந்த கதையோட எண்ட்ல ஒரு மெசேஜ் இருக்கு. இந்த ஸ்டோரியை ஃபுல்லா பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. கதையை ஆரம்பிக்கலாமா? ஒரு ஊர்ல நிவின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவ அந்த ஊர்ல இருக்கிற ஸ்கூல்ல 6th standard படிச்சுட்டு வந்தா. நிவி படிப்புல கெட்டிக்காரி. யாரு கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற நல்ல மனசு இருந்துச்சு அவளுக்கு. ஒரு நாள் அவ ஸ்கூல் லைப்ரரிக்கு போனா. அங்க அவ,
ஆஹா, இந்த புத்தகம் ஒளிருது. இது உண்மைதானா இல்ல கனவா? சிறுமியே, நான் ஒரு மாய புத்தகம். சுயநலம் இல்லாம நீ நல்லது செய்யறதுக்காக என்ன கேட்டாலும் தருவேன்.
இதை கேட்ட நிவிக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த புக்கை எடுத்துட்டு லைப்ரரியை விட்டு வெளியே போனா. அது லஞ்ச் பிரேக் டைம். அப்ப ஸ்கூல் கிரவுண்ட்ல தன் ஃப்ரெண்ட் அருண் சோகமா இருக்கிறத பார்த்தா.
அருண், ஏன் நீ சோகமா இருக்க?
நான் இன்னைக்கு லஞ்ச் கொண்டு வரல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
நீ கவலைப்படாத, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. மேஜிக் புக், என் ஃப்ரெண்டுக்கு பசிக்குது, ஹெல்தி ஃபுட் கொடு.
நிவி கேட்டபடியே ஆரோக்கியமான உணவு வந்தது. நிவியும் அருணும் ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைந்தனர். நிவி அந்த உணவை அருணுக்கு கொடுத்தா. அருணும் அந்த உணவை வாங்கி சாப்பிட்டான். அவன் பசி பறந்தது. அதுக்கப்புறம் நிவி அவ கிளாஸுக்கு போனா. அங்க சில ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஜிகே புக்ஸ் இல்ல. அவங்க சோகமா இருந்தாங்க. இதை பார்த்த நிவி,
மேஜிக் புக், என் ஃப்ரெண்டுக்கு படிக்க புத்தகங்கள் இல்ல, அனைவருக்கும் தேவையான புத்தகங்கள் கிடைக்கட்டும்.
நிவி கேட்டபடியே மேஜிக் புக் புத்தகங்களை கொடுத்தது. அவ அந்த புத்தகங்களை தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கொடுத்தா. எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அன்னைக்கு சண்டே. நிவியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு போனாங்க. அந்த பார்க் ரொம்ப குப்பையா இருந்துச்சு.
நம்ம பார்க் கிளீனா இல்ல, எப்படி விளையாடுறது?
கவலைப்படாதீங்க, நம்ம சேர்ந்து கிளீன் பண்ணலாம். மாய புத்தகமே, கிளீன் பண்ண தேவையான ப்ரூம், டஸ்ட்பின் கிடைக்கட்டும்.
அவ கேட்டபடியே கிளீனிங்க்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்தது. எல்லோரும் சேர்ந்து கிளீன் பண்ணாங்க. பார்க்கும் கிளீன் ஆனது. அப்புறமா எல்லாரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. ஜானு எக்ஸாம்ல மார்க் கம்மியா வாங்கினதுனால ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. இதை பார்த்த நிவி,
ஜானு, கவலைப்படாத, போனது போகட்டும். இனிமே நல்ல கவனமா படி. உனக்கு சப்ஜெக்ட்ல டவுட் இருந்தா கேளு, நான் சொல்லி தரேன். மேஜிக் புக், மோட்டிவேஷனல் ஸ்டோரி புக்ஸ கிஃப்ட் பாக்ஸ்ல கொடு.
நிவி கேட்டபடியே கிஃப்ட்ஸும் வந்தது. அதை ஜானுட்ட கொடுத்தா. ஜானு நிவிய கட்டி பிடிச்சு நன்றி சொன்னா. சில நாட்களா ஊர்ல மழையே இல்லாதனால நிலம் வறட்சி அடைந்தது. மக்கள் கவலை அடைந்தனர்.
மேஜிக் புக், எங்க ஊர்ல இழந்த பசுமை மீட்டெடுப்பதற்காக விதை, தண்ணீர் எல்லாம் கொடு.
நிவி சொன்னதும் மேஜிக் புக்ல இருந்து விதைகளும் நீரும் வந்தது. அதை கொண்டு மக்கள் செடி மரம் இதெல்லாம் வளர செய்து ஊரை பசுமையாக்குனாங்க. இப்படி சுயநலம் இல்லாம நிவி தான் ஊருக்காகவும் நண்பர்களுக்காகவும் கேட்ட எல்லாத்தையும் மேஜிக் புக் தந்தது. அனைவரும் ஆனந்தமாக வாழ்ந்தனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேஜிக் புக் நிஜத்துல இருக்கு. நம்ப முடியலையா? அது வேற எதுவும் இல்ல, உங்க ஸ்கூல் புக்ஸ், நீங்க திறமைய வளர்க்கிற படிக்கிற புக்ஸ். நீங்க கவனமா படிச்சீங்கன்னா இந்த ஸ்கூல் புக்ஸ் உங்களை ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். அது மூலமா நீங்க உங்க வீட்டுக்கும் நாட்டுக்கும் தேவையான எல்லா ஹெல்ப்பும் செய்ய முடியும். எனவே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க, முன்னேறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையில் நாம் சந்திக்கலாம்.